வணக்கம் சார். சார், பணம் சேர்றதுக்கு நீங்கள் நிறைய பதிவுகள் சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா? இன்றைய கேள்வி என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கிற கடனும் தீரணும், பணமும் நமக்கு சேரணும். அதே சமயத்தில் நாம் வெளியில் கொடுத்த கடன் வந்து நமக்கு திரும்ப கிடைக்கணும். வாரா கடன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வராமல் தங்கி இருக்கிற பணம் வந்து நம்மளை தேடி ஓடி வரணும் அப்படின்னா ஏதாவது இந்த மூணுத்துக்குமே ஒரே ஒரு கோவில் இருக்கா? அது எங்கே இருக்குது? எப்படி நம்ம வழிபடுறது?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. துர்வாதித்வாந்தரவகே வைஷ்ணவேந்தி வரைந்தவே ஸ்ரீ ராகவேந்திர குரவே நமோஸ்து அத்யந்த தயாளவே. புதிர்பலம் மிஷோதைரியம் நிர்பயத்துவம் ரோகதாம் அஜாட்யம் வாக்படத் பஞ்ச ஹனுமஸ்மரணாத் பவேத். என்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி எனக்கு ஜோதிடம் போதித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஆசான்களையுமே இந்நேரத்திலே அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். செல்வம் செழிக்க செய்யக்கூடிய ஒரு கோவில் பரசுராமர். பரசுராமர் வந்து ஜமதக்னி முனிவருக்கு பிறந்தாருங்கிறது நமக்கு தெரியும். ஜமதக்னி முனிவருடைய மனைவியாக இருந்தவள் ரேணுகாதேவி. ரேணுகாம்பாள்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த ரேணுகாதேவி தண்ணீர் எடுக்க சென்ற இடத்துல தண்ணீரிலே ஒரு கந்தர்வனுடைய முகத்தை பார்த்து சிறிது சஞ்சலப்பட்டு விட்டாள் என்று இந்த ஜமதக்னி முனிவர் கோபம் கொன்று பரசுராமரை அவருடைய தாயாரையே கொன்று விடுன்னு சொல்லிடுவார். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு இருந்தவங்க அவங்கெல்லாம் போய் அம்மாவை கொன்னுடுறார். அப்போ என்னோட ஒரு சொல்லு யோசிக்காமல் இப்படி பண்ணிட்டே பெற்ற தாயை கொண்ட பாவம் உன்னை வந்து சேருமேங்கிறப்ப நீங்கள் எங்கள் அம்மாவை திருப்பியும் இது பண்ணி கொடுக்கணுங்கிறப்போ அதை ஜமதக்னி முனிவர் தன்னுடைய தப்போசக்தியினால் மீண்டும் அந்த தாய்க்கு உயிர் கொடுத்து விடுகிறார். இருந்தாலுமே தாயை கொன்ற பாவம் நீங்குவதற்கு பரசுராமர் வந்து வழிபட்டு சாபம் தீர்த்து கொண்ட ஸ்தலம், மன அமைதியை பெற்ற ஸ்தலம். முன்னோர்களினுடைய ஆத்ம சாந்தி. கடன் தொல்லை இல்லைங்க. கடன்னா என்னங்க? நம்ம வாங்குறக்கூடிய பேங்க்கில் வாங்குகிற கடன், வட்டிக்கு வாங்குகிற கடன், ஃபினான்சியர்கிட்ட வாங்குகிற கடன், கந்து வட்டி கடன், வண்டி கடன், வாகன கடன், இதெல்லாம் தான் கடனா? தொழிலுக்கு வாங்குகிற கடனா? பிறக்கிறப்பயே கடன் தான். பிறக்கிறப்பயே தேவ பித்ரு ரிஷின்னு மூணு ருணத்தோடு பிறக்கிறோம். தேவர்களுடைய கடன், நம்மளுடைய முன்னோர்களுடைய கடன், ரிஷிகளுக்கு உண்டான கடன், மூணு கடனில் தான் பிறக்கிறோம். அப்போ எல்லா கடன்களும் தீர வேண்டும். முன்னோர்களுடைய கடன் அது இன்னி பெருசு. இப்போ ஆத்ம சாந்திக்காக இப்படி ஒரு ஸ்தலத்தில் வந்து வேண்டிக் கொண்டால் முன்னோர்களினுடைய ஆத்ம சாந்தி அடைகிறது, நீத்தார் கடன் செய்து நல்லது அப்படின்னு. பயம் பயம் பாவம் நோய் நீங்கி நல்வாழ்வு பெறக்கூடிய ஒரு ஸ்தலம்.
இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு சந்தன காப்பிட்டு அதில் முத்து இருக்கு இல்லைங்களா, நல் முத்து பதித்து அலங்கரித்து வழிபாடு செய்தால் செல்வ செழிப்பும் உண்டாகும்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம். கொடுத்த கடன் இல்லை, கடனால் அவதிப்படுறேன், நான் கடன் பண்ணிக்கிட்டேன், எனக்கு கடனால் அவதி இல்லையா, நான் கடன் வாங்கி அவதிப்படுறேன் இல்லையா, நான் யாருக்காவது கடன் கொடுத்துட்டு எனக்கு திரும்பியே வரலன்னு அவதிப்படுறேன், இப்படியான நிலைகள் நிறைய பேர் இருக்கும். பொருளாதாரத்தை ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அப்படி ஒரு இடம்தான் திருநின்றியூர். திருநின்றியூர் மகாலட்சுமி புரீஸ்வரர்னு அங்கே இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு பெயர். பரசுராமர் அகஸ்தியர் மகாலட்சுமியே நின்று வந்து வழிபட்டதாக ஐதீகம். காவேரியினுடைய வடகரையில் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை சீர்காழி செல்லும் பாதையில் இந்த ஒரு ஊர், இந்த மகாலட்சுமி புரீஸ்வரனுடைய இந்த ஸ்தலம் இருக்குது. ஞானசம்பந்த பெருமான் மூவரும் பாடியிருக்காங்க. அப்பர், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் மூணு பேருமே பாடியிருக்காங்க. இத்தலத்து இறைவனை வழிபட அச்சம் பாவம் கேடு நோய் முதலியன நீங்கி நலமுடன் வாழ்வார்கள்னு ஞானசம்பந்தர் சொல்றார். நாவுக்கரசர் பாரும், அஞ்சியாகிலும் அன்பு பட்டாகிலும் நின்றியூர் இறைவனை நினைக வினை ஒளியும் அப்படிங்கிறார். யாவது இந்த திருநின்றியூர் இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமி புரீஸ்வரரை போய் தரிசனம் பண்ணுங்க, உங்களோட வினை ஒளியும். சுந்தரர் என்ன சொல்றார்? திருவடிப்பேற்றினை அடைவார்ங்கிறார். இறைவனுடைய அந்த பாத கமலங்களையே அடைந்து விடுவீர்கள்னு. அப்பேற்பட்ட ஒரு விசேஷமான ஸ்தலங்க. கடன் தீர்க்கும் ஸ்தலம். கடன் வாங்கி கட்ட முடியல, கொடுத்த பணம் வசூலாகவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்கள கண்டிப்பாக போய் வணங்க வேண்டிய ஒரு ஸ்தலம். கடனால் ஏற்பட்ட வழக்கு, காசு வாங்கிட்டோம் திருப்பி கட்ட முடியல, கேஸ் போட்டாங்க, தீரணுமே, இந்த வழக்கு தீர்க்கும். முக்கியமாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்காங்க பாருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சென்று தரிசிக்க வேண்டிய ஸ்தலம். என்னைக்கு போகணும்? உங்கள் விசாக நட்சத்திரத்தன்னைக்கே போகணும். அன்னைக்கு போய் வணங்க ரொம்ப சிறப்பு. அக்ஷய திருதியை வணங்குவது சிறப்பு. மாதம் மாதம் வரக்கூடிய திருதியையில் ஒரு திருதியை திதி அன்னைக்கு போய் இந்த மகாலட்சுமி புரீஸ்வரரை வணங்கி அவருக்கு முக்கியமாக திருதியை அன்னைக்கு சந்தன காப்பு சாத்தி முத்துக்களால், ஏதோ ஒரு 5 முத்து 6 முத்து வாங்குங்களேன், பெரிய விலை இருக்காது, கொண்டு போய் சார்த்தி வழிபட செல்வ செழிப்பை தருவான் அந்த ஈசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம். அப்போ விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாத்திரமா அப்படின்னு கேள்வி. நீங்கள் சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், பூரத்தில் பிறந்திருக்கலாம், உத்திரத்தில் பிறந்திருக்கலாம், ஆயில்யத்தில் கூட பிறந்திருக்கலாம், கன்னி ராசியில் பிறந்திருப்பீங்க, கடகத்தில் புனர்பூசம் பூசம் ஆயில்யத்தில் பிறந்திருக்கலாம், சிம்மத்தில் மகம் பூரம் உத்திரத்தில் பிறந்திருக்கலாம். இதில் கன்னிராசியில் இருக்கிற உத்திரம் அஸ்தம் கன்னி சித்திரையில் பிறந்திருக்கலாம், கன்னியில். ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு தசை நடக்கும், தசாபுக்தின்னு ஒன்று இருக்கு இல்லையா நமக்கு. அதில் குரு தசை நடந்ததுன்னா அது விசாகத்தை குறிக்கும். மகத்தில் பிறந்து இன்னைக்கு குரு தசை நடந்தால் விசாகம், பூரத்தில் பிறந்து இன்னைக்கு குரு தசை நடந்தால் விசாகம். ஏன்னா சந்திரனும் அப்படியே நகர்ந்து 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 தசாபுக்தி நடக்குது. அப்போ தசைப்படி இன்னைக்கு குரு தசை நடக்கணும். எங்கே மேக்சிமம் சிம்மம் கன்னி துலால பிறந்தவங்க, கடகத்திலிருந்து பிறந்தவங்களுக்கு இது நடக்குங்க. எங்கேயோ பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கரைவு. அப்போ சிம்ம ராசி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு குருதசை நடந்தால் நீங்களும் சென்று வழிபட வேண்டிய ஸ்தலம் அதுதான் அச்சய ராசின்னு சொல்கிறோம். அச்சய ராசி உங்களுக்கு விசாகத்தில் துலாத்தில் சென்று விசாக நட்சத்திரம் குருதசை நடந்தால் கண்டிப்பாக போய் வழிபட வேண்டிய ஸ்தலம் இந்த திருநின்றியூரில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி புரீஸ்வரருடைய கோயிலுக்கு சென்று வணங்க கண்டிப்பாக ஒரு முறையேனும் போய் வணங்க வேண்டிய ஸ்தலம் இந்த மகாலட்சுமி புரீஸ்வரருடைய ஸ்தலம். கண்டிப்பாக பொருளாதார நிலையாக நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களிலுமிருந்து எல்லாருமே போய் வணங்கலாங்க. இவங்க தான் இவங்க தான் இல்லை. பொருளாதார பிரச்சனை, கடன் சுமை பிரச்சனை, கடனால் பிரச்சனை, கடன் கொடுத்து பிரச்சனை, கடன் வழக்குகால பிரச்சனை, செல்வ செழிப்பு இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு முறை நாம் சொன்ன விசாகத்தன்றோ திருத்தீய என்றோ சென்று வணங்கி அவருக்கு ஒரு சந்தன காப்பையும் முத்தையும் சமர்ப்பித்து வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்கு இது நடந்ததுனால தான் இதெல்லாம் பதிவு பண்ணுறோம். சும்மா ஏதோ பார்த்தோம் எழுதினோன்னு இல்லை, இதை சொல்லி நடந்து அந்த விஷயங்கள் நடந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு முறை போய் இந்த லக்ஷ்மிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம், பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். அங்கே இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஈசன் உங்களுக்கும் அருளட்டும். கண்டிப்பாக இது வந்து எல்லா ராசிக்காரங்களுமே போகலாம், இவங்களுக்கு தான் அப்படின்னு இல்லை. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. நான் ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா இருக்காதேங்கிறதுக்கோ சுருக்கி சொல்லியிருக்கோம். முக்கியமாக விசாகம் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம். இன்றைக்கி சிம்மம் கன்னியில் பிறந்தவங்க குருதசை நடந்தால் நீங்கள் கண்டிப்பாக போக வேண்டிய ஸ்தலம் இந்த மகாலட்சுமி புரீஸ்வரர் கோயில் திருநின்றியூர்னு இருக்கும். திருநின்றவூர் இங்கே எங்கேயோ பக்கத்தில் இருக்குது. இது திருநின்றியூர். திருநின்றியூர் சென்று மகாலட்சுமி புரீஸ்வரரை வழிபடுங்கள். எல்லா வளமும் எல்லா நலமும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். ஏன்னா பணம் கொடுத்துட்டு அதை திரும்ப வராமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப அருமையான தகவல். செல்வ தடை நீங்கும் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக செல்வம் அப்படின்றது எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருளாதார ரீதியாகவும் இது ஒரு நல்ல ஆலயமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கடன் தீர்றதுக்கும் பொருள் சேர்றதுக்கும் அற்புதமான தகவல் கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நன்றி.